கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் இயேசு கிறிஸ்து எப்படி ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது சொன்ன வசனங்கள். அவர் என்ன சொல்லிப்பாருன்னா, நீ முதல்ல நீ ஜெபம் பண்ணும்போது உன் கர உன் கதவு ஒரு அறை வீட்டுக்குள்ள போயிட்டு கதவை பூட்டிட்டு அந்தரங்கத்துல பார்க்க பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணுமா, அப்போ கர்த்தர் நீ நீ அந்தரங்கத்தை ஜெபிக்கிறார், அதுக்கான பதிலை வெளியரங்கமா கொடுப்பார் அப்படின்னு சொல்றாரு. இதுவே நம்ம சிலவங்க பார்த்தீங்கன்னா வெளியே நல்லா ப்ரேயர் பண்ணுவாங்க, நல்லா இருப்பாங்க. ஆனா அந்தரங்கத்துல தனி ஜெபத்துல குறையா இருக்கலாம். இந்த மெசேஜ் கேட்க யாருடைய வாழ்க்கையிலேயாவது தனி ஜெபம் கம்மியா இருக்குது, ஆனா வெளியே நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா சில கிரியைகள் கர்த்தர் வாங்குறதுக்கு காரணமா இருக்கலாம். இந்த வேதம் சொல்லுதுன்னா வெளியும் ப்ரே பண்ணணும் பண்ணணும் சாட்சிக்காக ப்ரே பண்றோம், நிறைய காரியங்கள் அர்த்தமாக ப்ரே பண்றோம். ஆனா தனிப்பட்ட முறையில நம்மளுடைய காரியங்கள் நம்மளுடைய கிரியைகளுக்காக ஜெபிக்கும் போது நம்ம தனிமையா இருந்து நம்ம கதை நம்ம ப்ரே பண்ண யாரும் பார்க்கணும் அவசியம் இல்லை. இவங்க ரொம்ப ப்ரே பண்ண ஆளு, இவங்க நல்லா ப்ரே பண்றாங்க அப்படிலாம் யாரும் சர்டிஃபிகேட் பண்ண அவசியம் இல்லை. கர்த்தர் தான் நமக்கு இறங்கணும். உங்களுக்கு ஒரு காரியத்துக்காக ஜெயந்தரணும் நீ உண்மையா விடுவேன்னு நினைச்சா நம்ம எல்லாரும் பார்க்கணும், இவங்க அழுது ப்ரே பண்ணாங்க அதெல்லாம் பார்க்கணும் அவசியம் இல்லை. நம்ம ஒரு தனிமையான இடம், ஒரு அறை வீட்டுக்குள்ள போயிட்டு அது தனிமையான இடம், ஒரு அதை நம்ம நீங்க தனிமை சிலவங்க அறை வீடு இல்லாம இருக்கலாம், எங்க இருந்தாலும் சில ஒரே ஹால் எல்லாம் இருப்பாங்க. ஆனா தனிமையான இடம், நீங்க ப்ரே பண்ண தேடணும் அவசியம் இல்லை. அது வாய்ப்பு இருக்குது அறை வீடு இல்லை தனிமையான ஏதோ ஒரு இடம், அது டிராவலா இருக்கலாம், ஏதோ அவங்கவுங்களுக்கு சுச்சுவேஷன் இருக்கு. ஆனா நீங்க ப்ரே பண்ண உண்மையாவும் இருதயத்திலிருந்து தேவனை நோக்கி உண்மையா நீங்க ஜெபிச்சீங்கன்னா, உண்மையா உங்க ஜெபம் கர்த்தருடைய சமூகத்துக்கு வந்துச்சுன்னா அந்த பலன் ரகசியமா இருக்காது, அது வெளியரங்கமா இருக்கும். இந்த வேலையில நம்ம அர்ப்பணிப்பு இது மாதிரி எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு ஜெப வாழ்க்கைக்கு நம்ம நம்மளோட ஜெப வாழ்க்கையை ஒரு விஷயம் எழுப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம ஜெபிக்காம இருக்கலாம், தனி ஜெபத்துல கம்மி பண்ணிருக்கலாம், ஏதோ போயிருக்கலாம். ஆனா இந்த வேலையில தனி ஜெபத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். அந்த தனிமையான ஜெபத்துக்கு அந்தரங்கத்தில் தேவ நோக்கி பார்க்க ஒரு ஒப்பு கொடுப்போம். கண்டிப்பாக தேவன் உங்களை பலப்படுத்துவார், உங்களுடைய காரியங்களை செய்துவார், உங்களுடைய காரிய விசேஷத்தை நம்மை கொடுப்பார். உங்களுடைய காரியம் மற்ற காரியம் மற்றவங்க பார்க்கும்போதே இது ஏதோ ஒரு வித்தியாசத்தை பார்ப்பாங்க. நீங்க ஜெபிக்க தனியா ஜெபிக்கிறீங்க, ஆனா அந்த பார்க்கணும் மற்ற ஜனங்கள் பார்ப்பாங்க, மேக இவன்ட்ட ஒரு காரியம் வித்தியாசப்படுது, இவனோட காரியம் ஏன் வித்தியாசமா இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. அதுக்கு அர்ப்பணிப்பு கண்டிப்பாக ஒரு ஜெயம் உள்ள வாழ்க்கை தேவன் தருவார். வேதம் சொல்லுது, தேவன் வெளி பலனளிப்பார். ஒரு காரியத்தை கர்த்தர் இடைப்பட்டு செய்யும் போது, இப்போ ஒரு காரியத்தை ஜெபிச்சுட்டு இருக்கோம், நம்ம பிரயாசத்தை முயற்சி பண்ணி எடுத்து வர்றதுக்கும் நம்மளும் நம்ம முயற்சி பண்றோம். ஆனா கர்த்தர் அந்த காரியம் இடைப்பட்டு அது ஒரு ஜெயத்தை தரும்போது அது எப்படி இருக்கும்? எந்த காரியம் வந்தாலும், பூமியிலிருந்து எந்த காரியம் வந்தாலும் அது ஜெயமாக இருக்கும், ஒரு வல்லமையா இருக்கும், ஒரு மகிமையா இருக்கும், சாட்சியா இருக்கும். இந்த வேலையில நம்ம ஒரு ஜெபத்துக்கு அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக கர்த்தரை பாருங்க, இந்த பூமி எல்லா வீட்டும் சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். இந்த பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார், அநேக ஜனங்கள் ஆயத்தப்படுத்தும் உங்களுக்கு பயன்படுத்துவார். அர்ப்பணிப்பும் தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.